வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Can water தான் ஒரு நாளைக்கு பத்து தடவை வந்து போவீங்க. உங்கள் ஊரில் கூட can water தானே வாங்குறீங்களா? இங்கே can water வந்து பதினஞ்சு ரூபா ஒரு கேன். எல்லார் வீட்லேயும் வாங்குவாங்க, நம்ம வீட்டை தவிர எல்லார் வீட்லேயும் வாங்குவாங்க. சில பேர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா கேன் வாட்டரில் சமைக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க. பட் போர் வாட்டரில் வந்து குளிக்கிறது, துணி துவைக்கிறது, சாமான் துவைக்கிறது. நம்மளது அப்படி கிடையாது. போர் வாட்டர் வந்து டேங்க்கில் போயிட்டு டேங்க்கில் வந்து வந்து இந்த ஆர் வாட்டர் இருக்குது. ஆர் வாட்டர் இங்கே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஆர் வாட்டர் தான், நேச்சுரல் தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இப்போது எனக்கு ஒரு டவுட், இந்த கேன் வாட்டர்லாம் போகுது இல்லைங்களா, அதில் மருந்து எதுனா கலக்கிறாங்களா அதில்? ஆனால் தண்ணி மட்டும் டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி தெ நம்மளுக்கு அதை பற்றி தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் அதுமா அதில் மருந்து கலக்கிறாங்க, அது அந்த கலக்கிறதால தான் டேஸ்ட்டு வருதுன்ட்டு. அது செய்கிற இடமும் நம்ம பார்த்ததில்ல, எத்தனை லாரி க்ளீன் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் வாங்கி செய்கிறாங்க. நல்லா இருந்தால் சரி இல்லையா? ரைட், கீழே போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மருமக கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரத்யங்கரா தேவி கோயில் இங்கே சோழிங்கநல்லூரில் இருக்குது. நல்லாயிருக்கும் அந்த கோயில், ஒரு விசேஷமாக இருக்கும். பட் கோயிலில் வந்து கேமரா அலோடு இல்லை. நாங்கள் எல்லாம் போகிற இடத்துலலாம் வீடியோ காமிச்சு நான் பார்க்கறது நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் சில இடத்துல வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் நல்லதுதான், அது எதனா இருக்கும். ஸோ எதனா ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அதுக்கோசரம் முடிஞ்சால் எடுத்து போகிறேன் சில சீன்ஸ் எல்லாம். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகலான்ட்டு இருக்கோம். குழந்தை எந்திரிச்சிட்டான்னா கிளம்பிடுவோம். காலையில் எந்திரிச்சிட்டான் அவன். எந்திரிச்சு ஒரே கலடா பண்ணந்தான் போய் மறுபடியும் தூங்கிட்டான். அவன் லேட் ஆகிடுச்சுன்னா ஏ கோயிலுக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. எங்கள் ஒய்ஃப் கோயில்னா ரெடி ஆகிடுவாங்க. அது பிரத்யங்கராதேவி அம்மன் கோயில். அவங்க வந்து பயங்கரமான அம்மன் பக்தர். நான் வந்து சொல்லுங்கள் சித்தர்களுடைய பக்தர். எங்கெங்கே சித்தர் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போய்டுவேன். எனக்கு சித்தர் ரொம்ப பிடிக்கும். பாம்பன் சுவாமிகள், அதே மாதிரி திருவண்ணாமலை மூக்குப்பொடி சித்தர், அதே மாதிரி ரமணாசிரமம், அங்கே வந்து விசிறி சாமியார், நிறைய நிறைய சாதுக்கள் இருப்பாங்க. நிறைய கோயில்ஸ் இருக்குது, அங்கெல்லாம் போகணுன்னு ஆசை எனக்கு. சரி ஓகே, கீழே போகலாம் வாங்க. எப்படா பொங்கல் வரும்னு இருக்கு எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு. ரெண்டு நாள் நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருப்பேன். நான் எல்லா ஊருக்கும் போகிறேன், சேலங்கிலலாம் போகிறேன். இருந்தாலும் பழைய ஒரு நண்பர்களுடைய நட்போட போகிறது ஒரு சந்தோஷம் தானே. பழைய நிகழ்வுகளை அப்படியே பகிர்ந்துனே போனாங்க. கீழே போகலாம் வாங்க.
Cái Bapu ஆணுமே.
ஓ, நீ ஆன் பண்ணணுமா? சரி, நான் ஆன் பண்ணிட்டேன், பேசு. ஆன் ஆன் பண்ணிட்டேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாய்ஸ்வரா பரந்தாமா பர்த்தீஸ்வரா ஆனந்த ரட்சகாபத் பண்ணலாமா? இன்னைக்கு என்ன டேட்டு, என்ன கிழமை சொல்லு, அப்புறம் வணக்கம் சொல்லு.
எட்டு பத்தொண்டு பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளி
ஆ ஆ ஆ ஆ
நாலு. வணக்கம் வணக்கம். அப்பப்பா நாளைக்கு நீக்கு அப்பப்பா நாளைக்கு நிக்கி காப்பி நிக்கி காப்பி நாக்கால ஏற்றி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு சேட்டை படப்பு சேட்டை படப்பு ஆப்பிள் தோசை அப்பல்.
என்ன அப்படின்ட்டு என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? என்ன ஆச்சு? நான் கட்சிக்குங்க
ஐ ஆமாம்
கம்மி வாய் என்ன இருக்கு வாயில? பாதாம் சாப்பிட்டியா? வேற கல்லையா என்ன சாப்பிட்ட?
டபுள்.
ஓ சரி சரி, பேசு பேசு பேசு.
வணக்கம்.
மறுபடியுமா
அப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்காய் நிக்கை காய் காப்பி நாய்க்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு
மறுபடியுமா? பாவங்க நீங்க. இல்லை இல்லை ஆ
லட்டு பாயசம் லட்டு ஆப்பிள் மப்பளம் மாங்காய் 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 முக்கக்காய் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி முட்டை தோசை முட்டை தேங்காய் மாங்காய் தக்காளி தக்காளி பூ
அப்போ
முள்ளங்கி முள்ளங்கி கோகாய் முள்ளங்கி முள்ளங்கி கொத்தமல்லி.
கருவேப்பிலை.
ஏய்
எல்லாருக்கும் மீசை வளரும், தாடி வளரும். உனக்கு காதில் இவ்வளோ குத்தாம இல்லை இல்லை நான் சொல்கிறேன், மூளை நிறைய இருந்துச்சுன்னா மண்டையில் மண்டையில் மண் நிறைய இருந்துச்சுன்னா
ஏய்
வேணாம் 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 வேணாம். தாடி பிடிச்சி வச்சு இப்போ நகத்தை போட்டான்.
மக.
எனக்கு இங்கே பாரு, இங்கே பாரு, கை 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 இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏய் மக பாபு.
அது இப்போ, இது நேற்று.
ஆ.
நகத்தை பெருசாக வளர்த்து வச்சிருக்கான். க நகத்தை காமிங்க. நீ சொல்கிறது கேளுங்க. நகத்தை மட்டும் கொஞ்சம் காமி. நகத்தை நகத்தை காமி மூட்டான். நகத்தை பெருசு பெருசாக வளர்த்து வச்சிருக்கான். எதுக்குடா வளர்த்து வச்சிருக்கேன்னா ஒயர் ஜாயின் பண்ணுற போகிறான்.
ஏய்
இல்லை, ஒயர் தானே ஜாயின் பண்ண போகிறேன். ஒயர் ஜாயின் பண்ணி அந்த ரெண்டு ஃப்ளக் ஓட்டையில் விட்டா என்ன ஆகும்? இல்லை, அது தப்பு இல்லை. அது எதுக்கு நகை உனக்கு? எனக்கு உடம்பெல்லாம் பூடுற அந்த நகத்தை அப்படியே பிடிக்க.
நீ பாவனா நீ பாவனா நீ பாவனா
நகை பாரு, நகை பாரு, நகை பாரு, நகை சீக்கிரம் பாரு, நகத்தை பாருங்க, நகத்தை பாருங்க, நகத்தை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நகை ஆ பார்த்துறாங்க. நகை நகத்தை பாருங்க, இங்கே பாருங்க, நகை நகை அந்த ஆ இந்த காலம் நகை
நீ பாவனா தாதி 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 தாதி
நகை வளர்த்தா வேணாம் வேணாம். சரி, நான் சொல்கிறேன், இந்த அடி சொல்லிட்டேன். சரி சரி சரி, நீ நகத்தை வளர்த்துக்கோ, நகை வளர்த்துக்கோ, நகை வளர்த்துக்கோ, நகை வளர்த்துக்கோ, நகத்தை நல்லா நீட்டாக வளர்த்துக்கோ.
தாதி தாதி.
வளர்த்து ஒயர் ஜாயின் பண்ணி ஓட்டையில் விடு, டொமோன்னு வெடிக்கும். பின்ன எதுக்கு நகை உனக்கு? உடம்பு போடுறதுக்கா?
வண்டி வண்டி நில்லு தான நில்லு பை ஜான்.
என்ன வண்டி? என் வண்டி நின்றுச்சுன்னா, என் வண்டி நின்றுச்சுன்னா ஆ கேட்டுங்க, என் வண்டி ரோட்டில் போகிறப்ப நின்றுச்சுன்னா ஒயரை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான். இவன் வீட்டில் இருக்கான், நான் வெளியே இருக்கேன், வண்டி வெளியே இருக்கு. என் வண்டி நின்றுச்சுன்னா எப்படி இவன் ஜாயின் பண்ணுவான்? எதுக்கு வளர்த்து வச்சிருக்கான்னா ஒயரை ஜாயின் பண்ணி ஓட்டையில் சொல்லுறதுக்கு. திரிஷா கோவம் வந்துடும் அப்புறம். சரி சரி, ஏய் திரிஷா கோவம் வராது. ஆ பத்தியா நகை போட்டான். நகை தாங்க பயங்கரமாக இருக்கு இவங்கிட்ட. ஓ நகை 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 ரெண்டு நான் புடிச்சிட்டேன். அப்படியே நகத்தை நகத்தை மட்டும் கொஞ்சம் காமி. ஆ நகை போடாத, நகை போடாத, கை கேளுங்க. சரி சரி சரி, சாரி சாரி சாரி. ம் சரி சரி சாரி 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 சாரி. ம் சாரி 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 sorry. ம் கொஞ்சம் விட சொல்லுங்களேன். இவன் மட்டும் எனக்கு தங்கச்சியாக பிறந்திருந்தான்னா அண்ணான்னு கூப்பிட்டுருப்பான். ஒருத்தன் சொல்ல சொன்னாங்க, நீ பாபா அண்ணான்னு கூப்பிட வேணாம். என்ன பாபா அண்ணா கூப்பிடாத, எனக்கு பிடிக்காது. இது அங்கே அங்கே சொல்கிறேன் நான் கேளு. ஒருத்தங்க சொன்னாங்க, இவன் சைக்காலஜி பார்க்கலாம், இனிமேட்டு பாபா அண்ணான்னு கூப்பிடாத, கூப்பிட மாட்டேன் சொல்லு. பாபா அண்ணான்னு கூப்பிட மாட்டேன் சொல்லு. பாபா அண்ணான்னு கூப்பிட மாட்டேன். கை வலி நகை போடுறாங்க பிரிச்சு
நுண் நுண் கொண்டா கொண்டாங்க நுண் கொண்டாங்க வாங்க நுண் நுண் நுண்லுங்க நுண் நுண்
நூல் கொண்டாங்க. கை கை கட்டுறது நூல் எங்க? நான் கை கட்டிட்டா உன்னை எப்படி குளிப்பாட்டுறது?
நுண் நானா நானா
நான் எப்படி குளிப்பாட்டுறது? ம் நீ குளிப்பாட்டியா என்ன?
நானா நானா
நீயே குளிச்சிருவியா? கிழிச்ச இவர் கையை தூக்குவார், அக்குள் தூக்குவார், வயிற்றை தூக்குவார், தூக்குவார்.
முகம் முகம்.
எல்லாத்தையும் நான் தான் கழுவுவோம். இவர் கிழிச்சாங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்.
நொன்னு கொண்ட கொண்டக நொன்
சரி சரி, பை சொல்லு, டைம் ஆகுது எனக்கு. பை சொல்லு, பை சொல்லு. ஃபோன் வருதா பாரு.
நொன்னு கொண்டக.
கை வை, கை ஃபோன் வருதா பாரு. ஃபோன் ஏதோ வருது. ஓகே, பை சொல்லு. போ, எல்லாரும் ஃபோன் பண்ணுவாங்க.
ஓகே பை.
சாரி, கோச்சிக்காதீங்க, ஃபோன் பேசிடுறேன். இது வந்து ஆஃப் பண்ணுவோம். மல்ல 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 ஃபோன் தள்ளி விட்றாத. சரி சரி, போல மொல்ல மொல்ல போ. ஃபோன் ஏதோ வருது. இதை கட் பண்ணுங்க, ஃபோன் கட் ஆகாது. மல்ல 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 மல்ல. ஆ இல்லை.